வணக்கம் தோழர்களே, யார் இந்த பாதாள வைரவர்? சிவந்த ஜடையும் பரிசுத்தமான உடலும் சிவந்த தேசசும் சூலம் கபாலம் உடுக்கை முதலியவற்றை தரித்து உலகத்தை ரட்சிப்பவரும் நாயினை வாகனமாக கொண்டு முக்கண்ணனாக ஆனந்த வடிவினாக பூத பிரேதநாதனாக ஆட்சி அளிப்பவராக உள்ளார் பாதாள வைரவர். ராமேஸ்வரம் ராமலிங்க சுவாமி கோவிலில் விசாலாட்சி அம்மன் சன்னதி இருக்கிறது. இந்த சன்னதியின் அருகில் ராமர் தன் வில்லால் உருவாக்கிய கோடி தீர்த்தம் அமைந்துள்ளது. சிவலிங்க பிரதிஷ்டையின் போது ராமர் இந்த தீர்த்த நீரையே பயன்படுத்தியதாகவும் புராண வரலாறு தெரிவிக்கிறது. வட இந்தியாவில் இருந்தும் வரும் பக்தர்கள் கங்கை நீரை கொண்டு இங்குள்ள கோடி தீர்த்தத்தையும் எடுத்துச் சென்று காசியில் உள்ள காசி விஸ்வநாதரையும் பூஜிப்பது வழக்கமாக நடைபெற்று வருகிறது. கோடி தீர்த்தம் அருகில் பாதாள வைரவர் அருள் பாலிக்கிறார். ராமபிரான் இங்கு சிவலிங்கம் பிரதிஷ்டை செய்து வழிபட்ட போது அவரை பிடித்திருந்த பிரம்மகத்தி தோஷம் விலகியது. ராமரை விட்டு நீங்கிய பிரம்மஹத்தியால் பிறருக்கும் பாதிப்பு ஏற்படாமல் இருக்க ஈசன் வைரவமூர்த்தியை அனுப்பினார். வைரவர் பிரம்மஹத்தியை தனது காலால் அழுத்தி பாதாளத்தில் தள்ளினார். எனவே அவர் பாதாள வைரவர் என அழைக்கப்படுகிறார். இந்த வைரவரை வழிபட்டால் கொடிய தோஷங்களும் வறுமை நோய் யாவும் உடனடியாக அகலும் என்பது நம்பிக்கையாக உள்ளது. பாதாள வைரவருக்கு 5 நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டால் மேலும் சிறப்பு தருவதாக அமையும். இந்த தகவல் உங்களுக்கு நிச்சயம் பயனுள்ளதாக இருந்திருக்கும் என நம்புகிறேன். இந்த பதிவு பிறருக்கும் பயன்பெற இதனை பகிரலாமே. இது போன்ற இன்னும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள தமிழன் சுரேஷ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மற்றும் சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.